Hi hello friends, welcome to Thendral vlogs. இன்றைக்கி ஒரு வித்தியாசமான ஒரு ரெசிபியோடு வந்திருக்கேங்க. இனிப்பு மாங்காய் பச்சடி. இப்போ மாங்காயை வச்சு நம்ம ஒரு பச்சடி மாதிரி பண்ண போகிறோம். ஸ்வீட்டு, காரம், புளிப்பு எல்லாம் கலந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். நம்ம ஜாம் மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை அப்படியே நம்ம ஸ்வீட்டாக கூட சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு 5 மாங்காய் எடுத்திருக்கேன். சுத்தமாக கழுவிட்டு தோலோடையும் சேர்த்துக்கோங்க. நான் காட்டியிருக்கிற ஷேப்பில் பெரிய பெரிய பீஸாக போட்டுக்கலாம். அந்த விதைப்பதியும் சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு ஒரு டம்ளர் தண்ணி மூழ்கிற அளவுக்கு ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு அடுப்பை சிம்மில் வச்சு மூடி வச்சுருங்க. இந்த மாங்காய் வேகட்டும். இப்போ வெல்லம் ஒரு 250 கிராம் டைரெக்டாக கூட ஆட் பண்ணிக்கலாம் இது வெந்ததுக்கு அப்புறமா. ஆனால் வந்து தூசி மண்ணெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறக்காக தண்ணியில் கரைச்சிட்டு வடிகட்டி எடுத்துக்கலாம். அடுப்பில் வச்சு ஒரு கொதி வரட்டுங்க. வடிகட்டி தனியாக வச்சுக்கலாம். இப்போ வந்து இந்த மாங்காய் வெந்துருச்சு. இந்த வெல்லத்தை இதில் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிட்டுங்க சாம்பார் பவுடர் ஒரு 1.5 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். தனி மிளகாத்தூள் 1 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். அந்த உப்பு கொஞ்சமாக போட்டுக்கலாங்க. பெருங்காயத்தூள் கொஞ்சமாக போட்டுட்டு இந்த மாதிரி தண்ணி விட்டுருக்கோம். இது சுண்டி வர்றதுக்காக நம்ம அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 20 மினிட்ஸ் அப்படியே விட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி ஜாம் கன்சிஸ்டன்சி கிடைச்சிடும் நம்மளுக்கு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வில்லேஜ் சைட்லலாம் அடிக்கடி இந்த மாதிரி செய்வாங்க. நீங்கள் இதை ப்ரெட்டில் வச்சு ஜாமாக கூட யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை அப்படியே சாப்பிட்டா கூட ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.